விருத்தாச்சலம் அருகே கழிவுநீர் வாய்க்காலை மண்ணை கொட்டி மூடியதால் அரசு பள்ளி வளாகம் முழுவதும் தேங்கி நிற்கும் சாக்கடை கலந்த மழைநீர். கண்டுகொள்ளாத ஊராட்சி மன்ற தலைவர். கடலூர் மாவட்டம் விருத்தாச்சலம் அடுத்த கார்குடல் கிராமத்தில் சுமார் 500க்கும் மேற்பட்ட குடும்பங்கள் வசித்து வருகின்றனர். இக்கிராமத்தில் செயல்பட்டு வரும் ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப் பள்ளியின் வழியாக கழிவுநீர் வாய்க்கால் சென்று கொண்டிருக்கிறது. அவ்வாறு செல்லக்கூடிய கழிவுநீர் பொதுப்பணித்துறைக்கு சொந்தமான வடிகால் வாய்க்காலுக்கு செல்வது வழக்கம். இந்நிலையில் கழிவுநீர் செல்லும் பாதையில் புதிதாக வீடுகள் கட்டப்பட்டதால் புதிதாக வீடு கட்டிய நபர்கள் அரசு பள்ளியின் வழியாக செல்லக்கூடிய கழிவுநீர் வாய்க்காலை மண்ணை கொட்டி மூடியுள்ளனர். இதனால் கழிவு நீரானது பள்ளி வளாகம் முழுவதும் தேங்கி நிற்பது மட்டுமல்லாமல் மாணவர்களுக்கு தொற்று நோய் ஏற்படுவதாகவும் பெற்றோர்கள் புகார் தெரிவிக்கின்றனர். இதுகுறித்து சம்பந்தப்பட்ட கிராமத்தின் ஊராட்சி மன்ற தலைவர் வெங்கடேசன் என்பவர் இதனை கண்டு கொள்ளவில்லை எனவும், உடனடியாக தமிழக அரசு மாவட்ட நிர்வாகமும் சம்பந்தப்பட்ட கழிவுநீர் வாய்க்கால் அடைக்கப்பட்டிருப்பதை சரி செய்ய வேண்டும் எனவும், கழிவுநீர் வாய்க்காலை அடைத்த நபர்கள் மீது உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் பொதுமக்கள் கோரிக்கை வைக்கின்றனர்.
கிராமம் குறிஞ்சிச்சலன். இந்த பொதுப்பணித்துறைக்கு சொந்தமான சர்வே நம்பர் 77. இந்த ஏரி வந்து 214 ஏக்கர் ஏரி அந்த காலத்திலேருந்து இருக்குங்க. அந்த ஏரிக்கு நேர் ஆப்போசிட்டில் வந்து 214 ஏக்கர் நிலம் உள்ளது. அந்த நிலத்துக்கு இப்போ தான் இப்போ தற்காலிகத்தில் தான் போர் போட்டு நீர் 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 ஆதாரத்தோட பயிர் விளைய வச்சிட்ருக்காங்க. இப்போ நீர் இது வந்ததுலேருந்து ஏரிலேருந்து உபரி நீர் வெளியே வர்றதுக்கு நீர் பொதுப்பணித்துறைக்கு சொந்தமான வாய்க்காலை வந்து சிலர் ஆக்கிரமிப்பு பண்ணி அந்த ஏருடைய உபரி நீர் வந்து வெளியேற சங்கட்டமாக இருக்குது. அதுமாரி பார்த்தீங்கன்னா இந்த 1வதுலேருந்து 8வது வரைக்கும் ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப் பள்ளி இருக்குது. இந்த பள்ளியில் 210 மாணவர்கள் படிக்கிறாங்க. இந்த பள்ளிக்கு அருகாமையில் வந்து வடக்கு தெரு, பிள்ளையார் கோயில் தெரு, கிழக்கு தெரு, இந்த 3 தெருவில் வருகின்ற சாக்கடை நீர் அந்த பள்ளியின் அருகாமையில் ஓடிக்கொண்டிருக்கின்றது. அந்த பள்ளிக்கு அருகாமையில் வீராசாமி ரெட்டியார் என்பவருடைய நிலத்தை கனிப்பாய் என்பவர் வாங்கி விற்பனை செய்து அதில் ஒரு ஊர் மக்கள் ஒரு 10-15 பேர் வீடு கட்டிக்கிட்டு அதில் இருந்தாங்க. இப்போ வந்து இந்த சாக்கடை நீர் இப்போ இந்த ஏரி வந்து இந்த பொதுப்பணிக்கு வந்து சொந்தமான வாய்க்காலை துத்ததால் தண்ணி போகிறதுக்கான வழி எதுவுமே இல்லை. ஆகையால் அவங்க என்ன பண்ணிட்டாங்க, அவங்க இடத்துக்கு இந்த சாக்கடை நீர் போவதால் அவங்க வந்து ஒரு 5-6 குடும்பத்துக்காரங்க நம்ம ஊராட்சி ஒன்றிய நடுநிலை பள்ளிக்கு அருகாமையில் உள்ள அந்த சாக்கடையை வந்து மண் வெட்டி கொட்டி அடைத்ததால் இன்றைக்கி மாணவர்கள் 5ஆம் வகுப்பு செல்லுகின்ற மாணவர்கள் உள்ளே போக முடியாத சூழ்நிலையில் அங்கு சாக்கடை நீர் கலந்து கெட்ட துர்நாற்றம் அடிக்கின்ற காரணத்தினால் இதற்கு இந்த ஊராட்சி மன்றத்தில் எந்த விதமான நடவடிக்கையும் எடுக்கவில்லை. அதை மாதிரி வந்து பிடிஓ அவர்கள் வந்து பார்த்துட்டு சென்றிருக்கிறார்கள். அதற்கும் அவர் எந்த விதமான ஒரு நடவடிக்கை எடுக்கவில்லை. இன்றைக்கி இந்த மழைநீர் அதிகமாக வந்து 3 தெருவில் வருகின்ற சாக்கடை நீர் பள்ளிக்கு அருகாமையில் நிற்கிறதால் மாணவர்களுக்கு தொற்று நோய் ஏற்பட அபாயம் இருக்கின்றது. ஆகையால் இதை மாவட்ட ஆட்சியருக்கு நான் இதன் மூலமாக நான் பதிவு செய்கின்றேன். இது உடனடியாக நடவடிக்கை வேண்டும்.